ரெண்டாவது இலகுவான கேட்டகரி என்னன்னு சொன்னால் பணம் போட்டு காட்டுறது. இப்போ 25 லட்சம் இலங்கையில் இருக்கிற ஒரு வங்கியில் ஒரு ஆள் 25 லட்சம் போட்டால் அதுக்கு பிறகு வார, அதாவது அந்த அப்ளிகேஷன்லேயே சேர்க்க வேணும். அதாவது ஃபர்ஸ்ட் அப்ளிகன்ட், இப்போ கணவன் போடுற பட்சத்தில் அவருக்கு $2000, அதுக்கு பிறகு மனைவிக்கு $500 US. அதில் இருந்து சரியாக ஒரு 1 மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே சிட்டிசன்ஷிப் ரெடி வந்து பிக்கப் பண்ணி கொண்டு போங்கன்னு சொல்லி உங்களுக்கு இமெயில் திருப்பி வரும். வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. கடந்த வருடம் நான் ஒரு காணொலி ஒன்றை வந்து பதிவேற்றியிருந்தேன். நான் இரட்டை பிரஜா உரிமை என்று சொல்லி, அதாவது குறிப்பாக Sri Lankan Dual Citizenship எடுக்கிறது எப்படி என்று சொல்லி, அந்த காணொலிக்கு நிறைய பேர் வரவேற்பு தந்திருந்தீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே காணொலியை மீண்டும் பதிவேற்றம் செய்ய சொல்லி இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அப்போ அதே காணொளி தான், ஆனால் அதில் வந்து தகவல்கள் கொஞ்சம் மேலதிகமான தகவல்கள் இந்த இடத்துல உங்களுக்கு வர இருக்கிறது. அதாவது அதில் விடுபட்ட தகவல்கள், அதில் கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் எனக்கு சொன்ன மேலதிக தகவல்கள், அதோடு சேர்த்து என்னுடைய தேடலின் வாயிலாக கிடைச்ச தகவல்களையும் சேர்த்து இப்பொழுது விரிவான ஒரு காணொலியாக இந்த இடத்துல நான் தர இருக்கிறேன். அப்போ டுவல் சிட்டிசன்ஷிப் நீங்கள் ஸ்ரீலங்காவில் எடுக்க இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு இது ஒரு பயனுள்ள ஒரு காணொலியாக இருக்க போகிறது. இந்த காணொலியை வந்து நீங்கள் ஓட விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்க்குற பட்சத்தில் தான் உங்களுக்கு இந்த காணொலி ஒரு முற்றுமுழுதாக விளங்கும். இப்போ இலங்கையில் வந்து இரட்டை பிரஜா உரிமை எடுக்கலாமா? எடுக்கிறதால எதிர்காலத்தில் ஏதாவது சிக்கல்கள் வருமா? ஏதாவது பிரச்சனைகள் வருமா? இலங்கையில பிரச்சனை வருமா? வெளிநாடுகளில் பிரச்சனை வருமான்னு சொல்லி பலருக்கு இந்த ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. யாராவது ஒருவர் எடுத்து ஓம் நான் எடுத்திருக்கிறேன் என்று சொல்லும் வரைக்கும் பலருக்கு வந்து இது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அப்போ உங்களுடைய கேள்விக்குறி, உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சில ஏக்கங்களுக்கு விடை கொடுக்கிற ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்க போகிறது. அதே ஏக்கம் என்றெல்லாம் சொன்னேன் என்று சொல்லி தொடர்ந்து காணொலியை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுடைய நாடு அனுமதிக்கின்ற பட்சத்தில், அதாவது நீங்கள் இப்போ எந்தெந்த நாடுகள் இருக்கிறீங்களோ, அது சுவிஸாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், ஹோலண்டாக இருக்கலாம், யூகே, கனடா, எந்த நாடாக இருந்தாலும் உங்களுடைய நாடு அனுமதிக்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னொரு நாட்டில் வந்து சிட்டிசன்ஷிப் எடுக்க முடியும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இலங்கையை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய விடுபட்ட, நீங்கள் ஒரு எக்ஸ் ஸ்ரீலங்கன் என்ற ஒரு கேட்டகரியில் நீங்கள் விட்ட சிட்டிசன்ஷிப்பை மீண்டும் எடுக்க முடியும். அந்த விட்டன்னு நான் சொல்கிறது, நீங்கள் ஒரு வெளிநாட்டில் போய் பிஆரோட கடகாலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா அது பிரச்சனையே இல்லை. வேறொரு நாட்டில் நீங்கள் சிட்டிசனாக எடுத்து அந்த நாட்டு ஒரு பிரஜையாக மாறுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த நாடு இலங்கைக்கு அறிவித்து உங்களுடைய இங்கே இருக்கிற சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணப்படுது. அதன் பின்னராக நீங்கள் இலங்கையில் வந்து உங்களுடைய பழைய தேசிய அடையாள அட்டையோ அல்லது பழைய உங்களுடைய பாஸ்போர்ட்டையோ நீங்கள் பாவிக்க முடியாத ஒரு நிலைமை. காணிகள் பூமிகள் வச்சிருக்கிறேன்னு சொன்னாலும் ஒரு சிக்கலான ஒரு நிலைமை. அதற்காகத்தான் இப்போ பல பேர் வந்து டுவல் சிட்டிசன்ஷிப், அதாவது இந்த இரட்டை பிரஜா உரிமையை வந்து எடுக்கிறார்கள். இப்போ இந்த இரட்டை பிரஜா உரிமையை எடுக்கிறதால இருக்கிற நன்மைகள் என்ன என்று பார்த்தா, நீங்கள் இங்கே வந்து முதலீடுகளை மேற்கொள்ளலாம்.
நிறைய பேருக்கு இப்போ இலங்கையில் வந்து குறிப்பாக பல பாகங்களையும் முதலீடுகளை செய்கிற ஒரு எண்ணம் வந்திருக்குது. யுத்த காலத்தில் இந்த எண்ணம் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது எல்லாருமே செய்கிறார்கள், நாங்களும் செய்யலாம்னு சொல்லி பல தொழில் முயற்சிகளை வந்து பலர் யோசிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஒரே பிரச்சனை இந்த சிட்டிசன்ஷிப் தான். அப்போ நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இலங்கையில் இருக்கிற வங்கிகளில் பணங்களை வந்து நீங்கள் முதலிடலாம், சேமிக்கலாம். அதே சமயத்தில் பின்னடிக்கு சிலர் வந்து இப்போ என்ன யோசிப்பார்கள்னு சொன்னால், இப்போ பென்ஷன் எடுக்கிற காலங்களில் இலங்கையில் போய் இருந்தால் என்ன, இலங்கையில் வாழலாம், தங்களுடைய பழைய வீடு இருக்கிறது, அல்லது புதிதாக காணி வாங்கி வீடுகள் கட்ட வேணும், வீடே வாங்க வேணும், இலங்கையில் குடியேற வேணும் என்று சொல்லி பல பேருக்கு ஆசை இருக்கும். அவர்களுடைய ஆசைகள் நிறைவேற வேணும் என்று சொன்னால் அவர்கள் இரட்டை பிரஜா உரிமையை எடுக்கிறது மாத்திரம்தான் சிறந்த ஒரு வழியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய பழைய தேசிய அடையாள அட்டையை இங்கே பாவிக்க இயலாது. வங்கி கணக்கு வந்து பலர் வச்சிருக்கிறாங்க, இல்லை என்று சொல்ல இல்லை. ஆனால் அது சட்டபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக இருக்கிறதான்னு சொல்லி பார்த்தா இல்லை. நிச்சயமாக நீங்கள் சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டு காணியை வாங்கினா என்ன, முதலீடுகளை செஞ்சா என்ன, அடையாள அட்டையை வைத்திருந்தா என்ன, பேங்க்ல காசுகளை போட்டா என்ன, உங்களுக்கு அது எப்பவுமே ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பொருளாக இருக்க போகிறது. அதனால தான் இந்த டுவல் சிட்டிசன்ஷிப் எவ்வளவு முக்கியம் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். டுவல் சிட்டிசன்ஷிப் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த நாளே இலங்கை தேசிய அடையாள அட்டையை வந்து நீங்கள் எடுக்கலாம், ஐடென்டி கார்டு எடுக்கலாம், அதுவும் புதுசாக வந்திருக்கிற கார்டு எடுக்கலாம். அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கலாம். இப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறது. சரி, நான் நேரடியாக விஷயத்துக்கு வாரேன். இப்போ இந்த டுவல் சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளில் எங்களுடைய இலங்கை தமிழர்கள் எடுக்கலாம் என்று சொல்லி பார்க்கலாம். இப்போ குறிப்பாக வந்து முதலாவது வழிமுறை, நிறைய பேர் சொல்கிற வழிமுறை என்னன்னு சொன்னால் அந்த டிப்ளோமா சர்டிஃபிகேட் அப்படி என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்கிறது. இப்போ நீங்கள் இலங்கையை விட்டு வேறொரு நாட்டில் கல்வி கற்று கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு மேலதிகமாக அந்த கல்வி கற்றிருக்க வேணும். டிப்ளோமா சான்றிதழ் வச்சிருக்கிற பட்சத்தில் அந்த டிப்ளோமா சான்றிதழை ஆதாரமாக வச்சு, இப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால் நிறைய பேர் அந்த காசு போட்டு காட்டணும், காணி இருக்க வேணும், அது இருக்க வேணும், இது அந்த கேட்டகரி என்று கேட்பாங்க இல்லை. அதாவது ஏதாவது ஒரு கேட்டகரிக்குள்ள நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த கேட்டகரி சர்டிஃபிகேட்டை உங்களோட அப்ளிகேஷனோட வச்சு நீங்கள் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணலாம். அந்த கேட்டகரி சர்டிஃபிகேட் தான் நான் சொல்கிறேன் இந்த டிப்ளோமா சான்றிதழ். கல்வி கற்று இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இருக்கிற பட்சத்தில் அதுன்ற காப்பி, உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், மேரேஜ் சர்டிஃபிகேட் இருந்தால் மேரேஜ் சர்டிஃபிகேட், போலீஸ் கிளியரன்ஸ் எல்லாத்தையும் வந்து இணைத்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 தொடக்கம் ஒரு வருஷ காலத்துக்குள்ளே உங்களுக்கு டுவல் சிட்டிசன்ஷிப் கிடைச்சிடும். அப்போ முதலாவது கேட்டகரி என்னென்னு சொன்னால் டிப்ளோமா சான்றிதழ். ரெண்டாவது இலகுவான கேட்டகரி என்னன்னு சொன்னால் பணம் போட்டு காட்டுறது. இப்போ 25 லட்சம் இலங்கையில் இருக்கிற ஒரு வங்கியில் நீங்கள் 3 வருட காலத்துக்கு வைப்பு செய்ய வேணும். அதாவது 3 இயர்ஸுக்கு நீங்கள் அதை லாக் பண்ணணும். அப்போ ஏற்கனவே 3 வருஷத்துக்கு அந்த காசு இருக்கணும் இல்லை. சில பேர் வந்து தவறுதலான புரிதல்களை வந்து வச்சிருக்கிறார்கள். என்னோட கோல் பண்ணி கேட்கே நிறைய பேர் கேட்குறாங்க, அண்ணா ஏற்கனவே காசு இருந்திருக்கணுமாண்டு. இல்லை, நீங்கள் இதுக்கண்டே காசை கொண்டு வந்து பேங்க்கில் போட்டு, பேங்க்கில் என்ன செய்யணும்னு சொன்னால் பேங்குக்கு நீங்கள் சொல்லணும், அதாவது நான் டுவல் சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுக்காக தான் இந்த காசை பேங்க்கில் வந்து வைப்பு செய்கிறேன், எனக்கு வட்டியை வந்து நீங்கள் உங்களுக்கு விரும்பின ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றலாம் அல்லது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு எடுக்கலாம். 3 வருஷத்துக்கு உங்களுடைய பணம் லாக்டுன்னு சொல்லி பேங்க் வந்து உங்களுக்கு லெட்டர் தரும். அந்த லெட்டரோட மீண்டும் அதே பழைய டாக்குமெண்ட்ஸ் தான். என்னது? உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், அதோட டிரான்ஸ்லேஷன். இப்போ ஹஸ்பண்ட் தான் காசை போட்டு காட்டுறார், ஒரு 25 லட்சம் ரூபா போட்டு காட்டுறதால அடுத்து வார அப்ளிகன்ட் ஒரு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ கணவனுடைய பேரில் வந்து காசு போடப்படுகிறது, மனைவி அந்த காசை காட்டியே அவருக்கும் அப்ளிகேஷனுக்குள்ளே சேர்க்கலாம். 2 பிள்ளைகள் இருந்தால் 2 பிள்ளைகளையும் சேர்க்கலாம். அப்போ ஒரு ஆள் மட்டும் காசு போட்டு காட்டினா போதும். ஏண்டா இந்த காசு போட்டு காட்டுற விஷயத்தில் நிறைய பேர் கேட்டது, அப்போ ஒவ்வொருத்தருக்குமே 25 25 லட்சம் வேணுமா அப்படின்னு சொல்லி. அப்படி தேவையில்லை. அப்படி பார்த்தோம்னா 4 பேர் எடுக்கணும்னா 1 கோடி ரூபா அதில் போட வேண்டி வந்துடும். அப்படி எல்லாம் இல்லை. ஒரு ஆள் 25 லட்சம் போட்டால் அதுக்கு பிறகு வார, அதாவது அந்த அப்ளிகேஷன்லேயே சேர்க்க வேணும். அப்போ தான் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ கணவன் இந்த வருஷம் அப்ளிகேஷனை போடுறார், மனைவி இன்னும் 2 வருஷம் கழிச்சோ அல்லது அடுத்த வருஷமும் போடுறதா இருந்தால் இல்லை, அதே அப்ளிகேஷனில் சேர்க்கிற பட்சத்தில் அந்த ஒரு காசு போட்டு காட்டின துண்டோட அந்த ரிசிப்டோட சேர்த்து உங்களோட அப்ளிகேஷனை இணைக்க முடியும். அரசாங்கத்துக்கு கட்டுற காசுன்னு பார்த்தா முதல்ல $2000 கட்ட வேணும். அதாவது ஃபர்ஸ்ட் அப்ளிகன்ட், இப்போ கணவன் போடுற பட்சத்தில் அவருக்கு $2000, அதுக்கு பிறகு மனைவிக்கு $500 US dollars, பிள்ளைகள் இருந்தால் ஒவ்வொரு பிள்ளைக்கும் 500 500 போக போகுது. இதை விட மேலதிகமாக எந்த ஒரு பணமும் நீங்கள் இலங்கைக்கு கட்ட தேவையில்லை. இப்போ இந்த காசு எப்படின்னு சொன்னால் நேரடியாக இமிக்ரேஷனுக்கு தான் கட்ட போகிறீங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் சிட்டிசன் எடுக்கிறதுக்கு, இப்போ கனடாவிலேயே யூகேலேயே எடுக்கிறதுக்கு சிட்டிசன்ஷிப் ஃபீ ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபீ தான் நான் சொல்கிறேன் இந்த $2000 US. உங்களுக்கு அப்ளிகேஷன் எல்லாம் சரி என்று சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு இமெயிலில் லிங்க் கொண்டு வரும். கவர்மெண்ட், அதாவது சிட்டிசன்ஷிப் இமிக்ரேஷன் ஸ்ரீலங்கா அதில் இருந்து ஒரு இமெயில் ஒன்று வரும். அந்த இமெயிலுக்கு நீங்கள் எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் கிரெடிட் கார்டு மூலமாக அந்த பணத்தை செலுத்த முடியும். அதில் இருந்து சரியாக ஒரு 1 மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே சிட்டிசன்ஷிப் ரெடி வந்து பிக்கப் பண்ணி கொண்டு போங்கன்னு சொல்லி உங்களுக்கு இமெயில் திருப்பி வரும். சரி, அப்போ முதலாவது டிப்ளோமா சர்டிஃபிகேட், ரெண்டாவது 25 லட்சம் காசு போட்டு காட்டலாம். அப்படியும் இல்லை என்று சொன்னால் அடுத்தது நீங்கள் 55 வயசுக்கு மேற்பட்ட ஒருவராக இருந்தால், என்னுடைய பழைய காணொலியில் இது சம்பந்தப்பட்ட தகவல் இருக்கையில் இது மேலதிகமான அந்த தகவலை வந்து சேர்த்திருக்கணும். அதாவது 55 வயசுக்கு மேற்பட்ட ஒருவராக இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு காசுமே போட்டு காட்ட தேவையில்லை. உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை காணும். ஏன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டில் தெள்ள தெளிவாக காட்டப்படும் உங்களுக்கு 55 வயசு முடிஞ்சதுன்னு சொல்லி. அப்போ என்னட்ட ஏற்கனவே ஒரு ஆள் கேட்டிருந்தார், இப்போ எனக்கு 55 வயசு முடிஞ்சது, ஒய்ஃபுக்கு இப்போ தான் 50 வயசு, அவ அப்ளிகேஷனில் சேர்க்கலாமா? கண்டிப்பாக சேர்க்கலாம். அப்போ உங்களுடைய வைஃபையும் உங்களோட அப்ளிகேஷனில் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவவுக்கு 55 வயசு வெறும் வர வேணும்னு சொல்லி நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ 55 வயசுக்கு மேலே இருக்கிற ஒருவரண்டா எந்த ஒரு காசும் போட்டு காட்ட தேவையில்லை. ஆனால் அந்த $2000 கட்டத்தான் வேணும், அதில் மாற்றம் இல்லை. அப்போ உங்களோட பழமையானது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், உங்களுடைய சிட்டிசன்ஷிப் சர்டிஃபிகேட். இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு நான் தொடர்ந்து சொல்கிறேன் இந்த காணொலியில். அப்போ டிப்ளோமா சர்டிஃபிகேட் காசு போட்டு 25 லட்சம் காட்டலாம். 55 வயசுக்கு மேலே என்று சொன்னால் ஃப்ரீயாக காட்டலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற லேண்ட் 10 வருஷத்துக்கு மேற்பட்டதாக இருக்க வேணும். அந்த லேண்ட் வந்து உங்களோட பெயருக்கு வந்து, அது உங்களோட பேருக்கு இருக்கலாம் அல்லது உங்களுடைய ஒய்ஃப்ன்ற பேரில் இருக்கலாம், ஆட்டு பேரில் இருந்தாலும் 10 வருஷத்துக்கு மேற்பட்டதாக இருக்க வேணும். இப்போ 5 வருஷத்துக்கு முதல்ல ஒரு காணியை வந்து இலங்கையில் எங்கேயோ ஒரு இடத்த வாங்கி இருக்கிறீங்க, அந்த காணியை வச்சு எடுக்கலாமாண்டா? இல்லை, எடுக்க இயலாது. 10 வருஷம் அந்த காணி பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேணும். அப்போ 10 வருஷத்தால் 10 வருஷம் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தாலும் காணின்ற முழு உறுதி, அதாவது அந்த தோம்பண்டெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுக்க வேணும். பெடிகிரே என்று சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ஸ் எடுக்க வேணும், அது உங்களோட லோயர் செய்வார். அடுத்தது டைட்டில் ரிப்போர்ட், இதுவும் உங்களோட லோயர் செய்வார். வேல்யூவேஷனை பார்த்துட்டு அந்த காணி டாக்குமெண்ட்ஸ், உறுதி டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அந்த காணியை வச்சு நீங்கள் சிட்டிசன் ஆகலாம். இவ்வளவுதான் இருக்கிற ஒரு சாதாரணமான வழிமுறைகள். அப்படியும் இல்லை, நீங்கள் ஒரு வேறு நாட்டவர், வேறு இனத்தவர் என்று வச்சுக்கொள்வோம். உதாரணத்துக்கு சில நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் எங்களோட நாட்டில் வந்து குடியேற பார்க்குறாங்க. அப்படி என்று சொன்னால் அவங்களுக்கு வந்து 2.5 மில்லியன் US டாலர்ஸில் இங்கே பிஸ்னஸ் இருக்க வேணும். அப்படி இல்லை என்று சொன்னால் ப்ராப்பர்ட்டி இருக்க வேணும். அப்போ அந்த கேட்டகரிக்கு நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் 25 லட்சம் எங்களுடைய இலங்கை பணத்திலேயே நின்று கொள்ளலாம். சரி, அப்போ டிப்ளோமா சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் 25 லட்சம் காசு போட்டு காட்டுறதா இருந்தாலும் சரி, 55 வயசுக்கு மேற்பட்டவராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட காணியை வச்சு தான் நீங்கள் சிட்டிசன் எடுக்க போறீங்க என்றாலும் சரி, இதோட சேர்த்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் மிக முக்கியமானதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ போலீஸ் கிளியரன்ஸ் மிக முக்கியமான ஒரு விடயம். அதுவும் 3 மாத காலத்துக்கு உள்பட்ட போலீஸ் கிளியரன்ஸாக இருக்க வேணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய நாட்டிலிருந்து நீங்கள் போலீஸ் கிளியரன்ஸுக்கு அப்ளை பண்ணினா அது வந்து சேர்றதுக்கு ஒரு மாதம் எடுக்கும். அப்படியெல்லாம் இப்போ இருக்கிற ஆன்லைன்லேயே எடுக்கிறாங்க. ஒரு மாதம் எடுக்கும் என்று சொன்னால் அந்த கால எல்லையை பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் கொழும்புல வந்து பத்திரமுறையில் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது 3 மாதத்துக்கு உட்பட்ட கால எல்லையாக இருக்க வேணும். அதோட சில நாடுகளில் வந்து போலீஸ் கிளியரன்ஸ் எடுக்க போயிருக்க, குறிப்பாக ஹொலண்டில் வந்து எடுக்க போயிருக்கல நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. ஏன்னா ஹொலண்டில் வந்து அந்த நடைமுறை வந்து இல்லை, டுவல் சிட்டிசன் எடுக்கிற நடைமுறை இல்லை. அப்படி இருந்து நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவை, அதாவது எப்படி கிளியரன்ஸ் எடுக்கிறது என்று சொல்லி தகவல் தேவை, என்ன இன்ஃபர்மேஷன் தேவை என்று சொன்னாலும் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் இந்த இடத்துல தந்திருக்கிறேன். 0776 176 திருப்பி 776. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. கால் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தரப்படும். என்னுடைய பழைய காணொலியை பார்த்து இப்போ கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்பின்படி 10 தொடக்கம் 12 பேர் இன்று வரைக்கும் அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு முறையும் அப்ளிகேஷன் அங்கே கொடுக்கும்போது எனக்கு கால் பண்ணி கதைச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அப்போ நீங்களும் எடுக்க வேணும்னு சொன்னால் நீங்கள் என்னோட தொடர்பு மேற்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு மேலதிக தகவல்களை எந்த நேரமும் தர்றதுக்கு காத்திருக்கிறேன். அப்போ போலீஸ் கிளியரன்ஸ் சரி, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் சரியாக இருக்க வேணும். இந்த பர்த் சர்டிஃபிகேட்டை பற்றி சொல்லும்போது தெளிவான ஒரு விஷயத்தை திருப்பியும் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டாங்க, அந்த பழைய பர்த் சர்டிஃபிகேட், முந்தைய எடுத்த பர்த் சர்டிஃபிகேட் சரியான்னு சொல்லி. இல்லை, அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் எங்கேயாவது கிழிஞ்சிருந்து டேமேஜ் ஆயிருந்தா, அதாவது அந்த ஆஃபீஸர் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ நீங்கள் எந்த டிவிஷன் உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கோ அந்த டிவிஷனில் போய் பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறது நல்லது. இப்போ நேற்று ஒரு சம்பவம் மட்டும் நடந்தது.
அவருக்கு வந்து இப்போ யாழ்ப்பாணம் டிவிஷன் தான் பர்த் சர்டிஃபிகேட் வந்து டேமேஜாக இருந்தது. அப்போ அதை வந்து கொழும்பு டிவிஷனில் போய் செக் பண்ணி பார்த்தா பர்த் சர்டிஃபிகேட் அங்கே வந்து அந்த பிரிண்டிங் வந்து ஒழுங்கான முறையில் இல்லை, தெளிவாக இல்லைன்னு சொல்லி அவரை வந்து யாழ்ப்பாணத்தில் போய் பர்த் சர்டிஃபிகேட் எடுத்து கொண்டு வந்து அந்த அப்ளிகேஷனோட இணைக்க சொல்லி இப்போ சொல்லியிருக்கு. அப்போ அதனால தான் சொல்கிறேன், இப்போ 6 மாதத்துக்கு உள்ளே இருக்கணும் பர்த் சர்டிஃபிகேட், 3 மாதத்துக்கு உள்ளே இருக்கணும்னு சொல்லி டுவல் சிட்டிசனுக்கு பார்க்குறீல்ல. ஆனால் பர்த் சர்டிஃபிகேட் பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்க வேணும். இப்போ கணவன் மனைவி எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இணைக்கணும், அதுன்ற டிரான்ஸ்லேஷனும் வேணும். இப்போ வேறு லாங்குவேஜில் இருந்தால், டொச்சில் இருந்தாலோ அல்லது ஃப்ரெஞ்சில் இருந்தாலோ கண்டிப்பாக ஆங்கிலத்துக்கு நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்க வேணும். அப்போ உங்களோட போலீஸ் கிளியரன்ஸும் ஆங்கிலத்துக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்க வேண்டும், பர்த் சர்டிஃபிகேட் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமானது உங்களுடைய சிட்டிசன்ஷிப் சர்டிஃபிகேட் இதில் இணைக்கப்பட வேணும். சில பேருக்கு கார்டு கொடுப்பாங்க. கனடாவில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் ஒரு கார்டு, ஐடி கார்டு மாதிரி கொடுக்குறது. அந்த கார்டு வந்து ஆங்கிலத்தில் தான் கனடாவில் இருக்கும், பிரச்சனையே இல்லை. அதுக்கு பிறகு பெரிய ஒரு சர்டிஃபிகேட் தந்தாங்க, ஆங்கிலத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கிற நாடுகளில் வேறு லாங்குவேஜில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஹோம் ஆஃபீஸ் தான் ஏதோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொல்கிறவங்க. அங்கே கொடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணி எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே இலகுவாக வந்து அப்ளிகேஷனை கொடுக்க முடியும். அப்போ நான் சொல்கிற டாக்குமெண்ட்ஸை மறுபடியும் ஞாபகப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. கஷ்டமாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு தெள்ள தெளிவாக என்னென்ன தேவை என்று சொல்லிவிடுறேன். இப்போ கேட்டகரியை விடுங்க, என்னென்ன கேட்டகரி நான் ஏற்கனவே 4 கேட்டகரி சொல்லியிருந்தேன்னா அந்த 4 கேட்டகரியும் ஒரு பக்கம் இருக்கத்தக்கன உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகின்ற டாக்குமெண்ட்ஸ்னால் உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும், டிரான்ஸ்லேஷன் வேணும், குறிப்பாக கிளியரன்ஸ் வேணும், எந்த நாட்டில் இருக்கிறீங்களோ அந்த நாட்டினுடைய சிட்டிசன்ஷிப் சர்டிஃபிகேட் தேவை. இதை விட கேட்டகரி காசு போட்டு காட்டுறதா இருந்தால் அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ். 55 வயசுக்கு மேலேன்னு சொன்னால் பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணி காட்ட வேணும். லேண்டுன்னு சொன்னால் லேண்டுக்கு 2 டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் மேலதிகமாக எடுக்க வேணும். உங்களோட உறுதியோட சேர்த்து பெடிகிரே டைட்டில் ரிப்போர்ட் என்ற டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுக்க வேணும். இதன் மூலமாக நீங்கள் சிட்டிசன்ஷிப் எடுக்க முடியும். உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவை என்று சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் மூலமாக உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை கொடுக்கறதுக்கு உதவிகள் மேற்கொள்ளப்படும். உங்களை மறுபடியும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். குறிப்பாக வந்து நீங்கள் என்னுடைய காணொலியை இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து காணொலிகள் வந்து பதிவேற்றம் செய்கின்ற பொழுது உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் மறுபடியும் என்னுடைய காணொலியை வந்து நீங்கள் தவற விட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.